நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வீடியோவில் my v three ஆட்ஸோட எம்டியோட bail condition என்ன அது சம்மந்தமாகவும், அண்டு my v three ஆட்ஸில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இல்லை டைரக்டர்ஸ் லெவலில் இருப்பாங்கள்ல, அவங்க கண்டிப்பாக ஒன்றை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் சில தகவல்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எம்டியோட பெயில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னையோட நாற்பத்தி அஞ்சு நாள் வந்து ஆக போகுது. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படிங்கிறதுல இதாகலை. என்னென்னா முப்பது நாளுக்கு மேலே அவங்க போடலை. ஸோ அதையும் தாண்டி ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பெயில் அப்ளை பண்ணுற மாதிரி கண்டிஷனில் தான் இருக்காங்க. ஸோ இன்னையோட நாற்பத்தஞ்சு நாள் அப்படிங்கும்போது நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் இல்லைன்னா இன்றைக்கே கூட பண்ணலாம்னு நினச்சா கூட இன்றைக்கி கூட அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பெயிலுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்பர் ஆகும், நம்பர் ஆன பிறகு ஹியரிங்க்கு வரும். ஸோ அந்த தகவல்கள் என்னங்கிறது அந்த டைமில் உடனே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிக்கப்படும். மோஸ்ட்லி இந்த தடவை கண்டிப்பாக பெயில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ எம்டி வெளியே வந்தால் தான் நமக்கு உண்டான தகவல்கள் என்னங்கிறது, கரெக்டான தகவல்கள் என்னங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ எம்டி வெளியே வந்ததுக்கப்புறம் எப்போ பேமெண்ட் வரும்னு அடுத்த கொஸ்டின் இருக்கும். எம்டி வெளியே வந்துட்டாலே அவருக்கு உண்டான வேலையே பேமெண்ட் சம்மந்தமான வேலைகள் தான். பட் ஆனால் வெளியே வந்தோன்னே முதற்கட்டமாக என்ன இருக்கும் அப்படின்னா, நம்மளோட ஆஃபீஸு ஜோன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அது சம்மந்தமான ஒர்க்குகள் இருக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த மந்த் எண்டு அப்படி இல்லைன்னா செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் நமக்கு உண்டான வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். இல்லை நமக்கு உண்டான கிடைக்க வேண்டியதும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அது இந்த மாதிரி சம்மந்தமான எல்லா தகவல்களுமே எம்டி வெளியே வந்து அவர் பேசினா தான் நமக்கு கரெக்டான தகவல் என்னங்கிறது தெரியும். ஸோ எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்க முடியும். பட் ஆனால் எம்டி வந்து சொல்லக்கூடிய தகவல்கள் தான் கரெக்டான தகவல்களாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அண்ட் அந்த அசோக் ஸ்ரீநிதி பேசுகிற மாதிரி பேசிகிட்டே இருக்காப்புல. ஸோ ரெண்டு வீடியோ போட்டிருக்காப்புல, ஃபஸ்ட்டு உள்ள வீடியோவை சேர்க்காம. ஸோ இந்த மாதிரி அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். பேக்ரவுண்டுங்கிறது அந்த கட்சி சார்ந்த நபருங்கும்போது இவர் பேசுகிற எல்லாத்துக்கும் அந்த கட்சிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ my v three ads உறுப்பினர்கள் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று ஃபஸ்ட்டே தெரியும், நம்ம எதிர்க்க வேண்டிய இல்லை நம்ம ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சி ஃபஸ்ட்டு ஆல்ரெடி பாமகங்கிறத எல்லார் மனசுலையும் வந்துருச்சு. நம்ம வந்து இந்த கட்சிக்கு எதிரானவங்க அந்த கட்சிக்கு எதிரானவங்கங்கிறது கிடையாது. ஒரு நடுத்தர மக்கள் அவங்களோட வாழ்வாதாரம் உயரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியதை பாதிக்கக்கூடிய வகையில் பண்ணுற எல்லாத்துக்கும் நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை காமன் மேன் நம்ம ஒரு மனுஷன் வந்து அதுக்கு எதிரானவனாக தான் இருப்பான். ஸோ நம்மளோட வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய வகையில் யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அதுக்கு எதிரானவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு நம்ம ஓட்டு போடக்கூடாது இனிமே அப்படின்னு நினச்சது பாமக. இதற்கப்புறம் அந்த வரிசையில் நீங்கள் செகண்டாக நாம் தமிழர் கட்சியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நாம் தமிழர் சொல்லும்போது ஒரு சிலர் வந்து எதிரான கருத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நானே நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிருக்கிறேன். நாம் தமிழருக்கு எவ்வளவோ உண்டியல் கொண்டு வரும்போதெல்லாம் நான் டொனேஷன் போட்டிருக்கேன். பட் ஆனால் சாட்டை துரைமுருகன் பேசினதுக்கு அப்புறம் இதற்கப்புறம் நாம் தமிழருக்கு ஒரு ரூபா நான் கொடுக்கவும் மாட்டேன், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடவும் கூடாதுங்கிற மனநிலைக்கு நான் வந்துட்டேன். ஏன்னா சாமானிய மக்களுக்கு என்றைக்குமே சப்போர்ட்டில் இருக்கக்கூடியது தான் கட்சிகள் இருக்கணும். இதில் சாட்டை ஒரு படிக்கு மேலே போய் my v three ads சாரமாக வந்து அவங்கள கொல்றதுக்கு ஆள் வந்துட்டாங்கன்ட்டாப்புல. அது சம்மந்தமான கேஸ் இருக்க போது போலீஸ் விசாரிக்க போகிறாங்க. அது சம்மந்தமாக யாரும் அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கிடைக்க போகுது. இது எதுக்கு இந்த பேச்செல்லாம் தேவையில்லாத பேச்சு? அப்போ என்ன, ஒரு ரூபாயை போட்டு ஒரு இடத்துல போய் ஒரு பிஸ்னஸோ இல்லை அது சம்மந்தமாக ஒரு வருமான வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிற மக்கள் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாம் என்ன ரவுடியா? அப்படி அர்த்தம் கிடையாதுல்ல. ஸோ ரூபாயை போட்டுட்டு தான் எல்லாரும் அந்த பிஸ்னஸ் வாய்ப்புக்காக தான் எல்லோரும் உள்ளே போயிருக்காங்களே தவிர ரவுடிசம் பண்ணுறதுக்கு யாரும் இங்கே வரல. my v three ஆட்ஸில் எதிராக பேசினா உடனே அவங்க நீ ஒழுங்காக இருந்தால் நல்லது நடக்க போகுது, நீ ரோட்டை சம்மந்தம் இல்லாமல் கிராஸ் பண்ண அப்படின்னா வண்டி மேலே யார் போனாலும் நம்ம ஒருத்தர் ரோட்டை கிராஸ் பண்ணுறோம், நம்ம மேலே வண்டி அடிக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா வாக்குவாதம் வரதான் செய்யும், வராமல் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி சாட்டை பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உண்மைக்கு புறமானதாக இருக்கும். ஸோ நானே பாதி வரைக்கும் பார்த்துட்டு எனக்கு முடியலை, எதுக்கு போட்டு இந்த வீடியோவெல்லாம் இவன் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இவன்லாம் ஒரு ஆளுன்னு அப்படின்ட்டு நம்ம பேக் கொடுத்து வெளிந்துட்டோம். இவன் அவன் பேசுகிறான் அப்படின்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், அவன் இந்த எம்டி வெளியில் வந்து தருவாப்புல அவனோட வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ அவனுக்கு இந்த மரியாதையே போதும்னு நினைக்கிறேன். அதனால் உண்மையான கருத்துக்கள் பேசினா கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் சாட்டை துரைமுருகனால தான் நாம் தமிழர் கட்சி அழிய போகுதுங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே அந்த ஒரு விஷயத்தில் பேசும்போதே நினச்சேன், என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காப்புலன்னு. நமக்கு சார்ந்த விஷயங்கள் வரும்போது எதுவுமே தெரியாமல் பேசுகிறாங்கங்கிறது கன்ஃபார்ம் பண்ண முடியுது இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி my v three ஆட்ஸுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறவங்கக்கிட்ட என்னென்ன மாதிரிலாம் இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இதிலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், my v three ஆட்ஸுக்கு எதிராக பேசுனா கரெக்டு அப்படிங்கிறாங்க. my v my v three ஆட்ஸுக்கு ஆதரவாகவோ இல்லை நடுநிலையாகவோ ஒரு கருத்துக்களை சொன்னால் அவங்களுக்கு அவங்கக்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஒரு விமர்சனங்கள் வரக்கூடியதை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நடக்கிறத வச்சு நீங்களே ஒரு சில தகவல்களை கரெக்டாக பார்த்து ஒரு அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் my v three ஆட்ஸில் டேரக்டர்கள் தெரிஞ்சுக்கணும்னு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவராக அந்த ஆடம்பரங்கிறது அதிகபட்சமான முறையில் இருக்கிறது. ஸோ அது வந்து என்னென்னா, ஒருத்தர் ஒரு எம்டிக்கு கீழே ஒரு டேரக்டர் இருக்கார், அவர் அவர் அப்படி பண்ணுறாரா, நான் இப்படி பண்ணுறேன், நீ இப்படி பண்ணுறியா, நான் அதை விட ஒருபடி மேலே போய் இப்படி பண்ணுறேன், இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றும் ஆடம்பரமாக ஓவராக நம்ம பண்ணிட்டு போயிடலாம். கடைசியில் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்டி தான். நம்ம எல்லோரும் என்ன தான் நமக்கு பணம் கஷ்டமாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் நம்ம வெளியில் இருக்கோம், உள்ளேருந்து கஷ்டப்படுறது அவர் தான். அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரே மனுஷன் அவர் தான். நம்ம யாரும் அதில் போய் பங்கு பெற்றிருக்க முடியாது. ஸோ எம்டிக்கு பெயிலே கிடச்சி வெளியே வந்தாலும் கொஞ்சம் ஆடம்பரம் ஆரவாரங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வெடி போடுறது அப்படி இப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். இதில் கூறியிருக்கிற எல்லாமே அப்படி தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், மற்ற நிறுவனங்களை ஒரு சிலர் சொல்கிறாங்க, அது கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ராயலை வந்து ஏமாற்றினது உண்மை, டபிள்யூ டூ எம் ஏமாற்றினது உண்மை. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக சொல்லுங்கள். எஸ்பிஓங்கிறது வந்து எப்படின்னா மூணு மாதம் ஒர்க் ஆகும், திரும்ப ரெண்டு மாதம் ஸ்டாப்பில் இருக்கும், அப்டேஷன் ஒர்க்கும்பாங்க, திரும்ப ஒரு ஆறு மாதம் ரன் ஆகும், திரும்ப ஒரு மூணு மாதம் ஸ்டாப் ஆகும், திரும்ப ரன் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் எஸ்பிஓ வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது வந்து ஸ்டாப் ஆகலை. ஸோ நம்ம வந்து எஸ்பிஓ வந்து ஏமாத்திட்டு போயிட்டாங்கங்கிறதுல எஸ்பிஓவை சொல்லாதீங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எது சொன்னாலும் கரெக்டாக தெரிஞ்சுட்டு சொல்லணும், இல்லைன்னா நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்லக்கூடாது. நமக்கு my we three ஆட்ஸ்லேருந்து நமக்கு இப்போ பேமெண்ட் வரணும், my V three ads run ஆகணும், அது மட்டும்தான். ஸோ அது சம்மந்தமாக மட்டும் பேசினாலே நம்ம போதும்னு நினைக்கிறேன். அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ my we three ஆட்ஸோட எம்டி உண்மையிலே ஏமாற்றிட்டு போயிருந்தால் இந்த சாட்டையெல்லாம் பேசுகிறது கரெக்டு தான். ஏமாற்றிட்டு போன நிறுவனங்களெல்லாம் விட்டுட்டு கரெக்டாக பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தவர் மேலே கேஸை போட்டு உள்ளே போக வச்சுட்டு ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொன்னால் அது வந்து கரெக்டு கிடையாது. ஏன்னா பேமெண்ட் வந்து வெளியே எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமும் பேமெண்ட் எல்லாம் ரிலீஸ் ஆக தான் செஞ்சிச்சு. ஏன்னா அதில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் நம்ம பொறுமையோடு வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. இது நம்மளோட வாழ்வாதாரத்தையும் நம்ம பொருளாதார ரீதியான உயர்வையும் கொடுக்கக்கூடிய ஒரே நிறுவனம் இந்த my we three ஆட்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ பர்சனலாக நம்ம ஒவ்வொருத்தரும் இதனால் பயனடைஞ்சிருப்போம். ஸோ அதனால தான் நம்ம பொறுமையோடு காத்துக்கிட்டு இருக்கோம், பொறுமையோடு காத்திருப்போம். எம்டி வரட்டும், வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்களையும் நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல தகவல்களையும் சொல்லட்டும்னு வெயிட் பண்ணுவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.